ஆருத்ரா கோல்டு நிதி நிறுவன மோசடி விவகாரத்தில் கிளை இயக்குனர் சூசைராஜின் ஜாமீன் மனுவை இரண்டாவது முறையாக தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆருத்ரா கோல்டு டிரேடிங் விவகாரத்தில் இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மோசடி செய்ததாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் இருபத்தி மூன்று பேரை கைது செய்துள்ளனர். கைதானவர்களுள் ஒருவரான திருச்சி கிளையின் இயக்குனர் சூசைராஜ் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அவர் அளித்த மனுவில் மோசடிக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் தன்னிடமிருந்த சேமிப்பு தொகையை ஆருத்ராவில் முதலீடு செய்திருந்ததாகவும் அந்த பணத்தை மீட்டு தரக்கோரி காவல்துறையில் புகார் அளித்திருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த மனுவை கடந்த முறை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் மீண்டும் அவர் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மீண்டும் இரண்டாவது முறையாக சூசைராஜின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.